வணக்கம், நான் சண்முகம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த காணொளி மூலமா உங்க கூட உரையாற்றுறது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். காரணம் உங்க நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பா நீங்க நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். இந்த மாசம் இந்த டைட்டில் பார்த்த பின்னாடி உங்களுக்கு ஒரு என்னடா சண்முகம் சார் ஒரு நெகட்டிவான ஒரு டைட்டில் போட்டிருக்காரு, அப்படிலாம் போடவே மாட்டாரு அப்படின்னு தோணிருக்கலாம். இதுக்கு பின்னாடி ஒரு ஆராய்ச்சி, ஒரு ரிசர்ச் இருக்கு. அதனாலதான் அந்த டைட்டில் போட்டிருக்கேன். இதை பத்தி டீட்டெயிலா கண்டிப்பா நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும், சஜஸ்ட் பண்ணணும், அட்வைஸ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த டைட்டில். அதுக்கு முன்னாடி இந்த 15 வருஷமா நம்ம இந்த மாசத்தோட முதல் நாள் பண்ற கம்யூனிகேஷன் நமக்குள்ள எவ்வளவு பெரிய பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு மீனிங்ஃபுல்லான விஷயத்த கண்டினியூவா கன்சிஸ்டன்ஸா நம்ம பண்றோம். அதோட பலனை வந்து இண்டஸ்ட்ரி முழுக்க பார்க்கும்போது ஒரு நிறைவான ஃபீலை கொடுக்குது. இந்த கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் வந்து பாராட்டணும்னு நினைக்கிறேன். இந்த மாசம் பூட்டான் டூர் போற பியூட்டி கிளப்போட தோழிகள் அண்ட் சகோதரர்களுக்கு பியூட்டி கிளப் சார்பா வாழ்த்துக்கள். பியூட்டி கிளப்ல நிறைய லேண்ட்மார்க் விஷயங்கள் பண்ணியிருக்கோம். பியூட்டி பிசினஸ் மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ட்ரைனிங்கா இருக்கட்டும், பியூட்டி ப்ராடக்ட் மேனுஃபேக்சரிங்கா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். யூனிக்கா அண்ட் லேண்ட்மார்க் விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அது இந்த இண்டஸ்ட்ரியவே அப்படியே பூஸ்ட் பண்ணி மேல கொண்டு வரதை நம்ம டே டு டே பார்க்க முடியும். ரொம்ப முக்கியமா இந்த இன்டர்நேஷனல் ரீஃப்ரெஷிங் டூர், ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாசம் நீங்க போற டூர். இது ஏன் எனக்குள்ள தோணுச்சு அப்படின்னா, இந்த பியூட்டிஷியன், அதுவும் குறிப்பா பெண்களோட விமன் பியூட்டி என்டர்பிரனரோட லைஃப் வந்து ஒரு சர்க்கிள், ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள கட்டுப்படுத்தப்பட்ட வட்டத்துக்குள்ள இருக்கிறத நான் உணர்ந்தேன். அவங்களுக்குன்னு ஒரு கண்ணாடி டோருக்குள்ளேயே வாழ்க்கைய சுருக்கிக்கிட்ட மனிதர்கள் அல்லது மனுஷங்களோட சந்திப்புகள் தான் காரணம். ஸோ இவங்கள இந்த தெரு தாண்டி, இந்த ஊர் தாண்டி, இந்த மாவட்டம் தாண்டி, இந்த மாநிலம் தாண்டி, இந்த நாடு தாண்டி ஒரு உலகம் இருக்கு அப்படிங்கிறத காட்டணும். அவங்களுக்கும் ஒரு எவ்வளவு பெரிய உலகத்தை சுத்தி பார்க்கிற அனுபவத்தை கொடுக்கணும், அதை அச்சீவ்மெண்டா ஃபீல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை கிரியேட் பண்ணேன். அது இப்போ ஒவ்வொரு வருஷமும் இவ்வளவு பேர் டிராவல் பண்றாங்க அப்படிங்கும்போது ஒரு பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய பெரிய கம்பெனில பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவங்க தான் ஒரு ஃபாரின் டூர், இன்டர்நேஷனல் ட்ரிப் அந்த மாதிரி போவாங்க. ஸோ அதெல்லாம் இந்த மாதிரி சின்ன பார்லர் நடத்துற விமன் என்டர்பிரினருக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு நிலை தான் இருந்துச்சு. ஸோ அதையும் இவங்க ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த டூரோட அடிப்படை காரணம். அது அப்படி ஒரு வேவா, ஒரு அலையா மாறி இன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒரு மிகப்பெரிய ஒரு டீமா அவங்க உலகம் முழுக்க டிராவல் பண்றது பெரிய சாதனை. அவங்களுக்கு பியூட்டி கிளப் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
இப்போ நான் இந்த மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் ஆகாதீங்க, இந்த கண்டென்ட்டுக்கு என்ன காரணமா இருக்கும்? சண்முகம் சார் ஒரு பிசினஸ் அனாலிஸ்ட், ஒரு மார்க்கெட்டிங் பர்சன், ஒரு சேல்ஸ் பர்சன், ஒவ்வொரு பிசினஸையும் உள்ள போய் பார்க்கிற, கைட் பண்ற, மென்டாரிங் பண்ற ஒரு பர்சன். இவரு இந்த மாதிரி ஒரு டைட்டில போடுறதுக்கு பின்னாடி ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். பட் ஆனா இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு அக்கறை தான் இருக்கு. வெறும் மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் இதோட உண்மையான மீனிங். அப்ப என்ன சொல்ல வரேன் நானு, மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் இருக்காதீங்க, ஸ்கின் பண்ணுங்க, ஹேர் பண்ணுங்க, மேக்கப் பண்ணுங்க, ஹேர் ட்ரெஸ்ஸிங் பண்ணுங்க, டாட்டு பண்ணுங்க, ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணுங்க, ஆரி ஒர்க் பண்ணுங்க, மெகந்தி பண்ணுங்க, சாரி டிராப்பிங் பண்ணுங்க, டாட்டு பண்ணுங்க. இவ்வளோ பிசினஸ் இருக்கு, இது எல்லாத்தையும் பண்ணுங்க, வெறும் மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் பண்ணாதீங்க அப்படிங்கறது தான் இதோட உண்மையான மீனிங். இப்போ இந்த தொழில் கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி டர்ன் ஓவர் ஆகுற ஒரு தொழில் இந்தியாவுல மட்டும். இதுல பாத்தீங்கன்னா மேக்கப் ஒரு 10 to 12% தான். இப்போ 4 லட்சம் கோடியில ஒரு 10 to 12% மட்டும் டச் பண்ற ஒரு தொழில்ல பெருசா ஒரு வருமானத்தை நம்ம கேட்டர் பண்றோமா, இல்ல நம்ம எல்லாத்தையும் டச் பண்ற ஒரு பியூட்டி பிசினஸ் ஆண்டர்பிரனரா இருந்தோம்னா எல்லா பிசினஸ்க்கும் நம்ம டச் பண்ண முடியுமா, அதுக்குள்ள இருக்கிற பொட்டன்ஷியலை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முடிவு பண்ணிட்டோம் இந்த பியூட்டி இண்டஸ்ட்ரிக்குள்ள, இந்த பியூட்டி பிசினஸ்க்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போ இதுக்குள்ள இருக்கிற எல்லா பொட்டன்ஷியலையும் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இதோட அடிப்படையான நோக்கம். இது ஜென்ரலா. நான் சமீபத்துல ஒரு குரோர்ஸ்ல பிசினஸ் பண்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆண்டர்பிரனர், தொழிலதிபர், ஒரு பெண் தொழிலதிபரை சந்திச்சு பேசும்போது அவங்க சொன்னாங்க, இதுல வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. ஸ்கின்னுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, ஹேருக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கு, மேக்கப்புக்கு இவ்வளவு இருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பர்சன்டேஜ் இருக்கு. மேக்கப் ஆர்டிஸ்ட் என்ன பண்றாங்க, ஒரே ஒரு குட்டி பர்சன்டேஜை மட்டும் யூஸ் பண்றாங்க, மீதி இருக்கிற பொட்டன்ஷியலை அவங்க யூஸ் பண்றது இல்லை. பேசிட்டு இருந்தோம். இன்னொரு ஆங்கிள் நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு கார்பரேட் பியூட்டி இண்டஸ்ட்ரி கம்பெனி, நிறைய கம்பெனி இருக்கு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒரு chain of salons, parlours, clinics அந்த மாதிரி பண்றவங்க எல்லாத்தையும் கேட்டர் பண்ணுவாங்க. ஒரு ஸ்கின் செக்மெண்ட் பார்ப்பாங்க, ஒரு ஹேர் செக்மெண்ட் பார்ப்பாங்க, எல்லாத்தையும் கேட்டர் பண்ணுவாங்க. மாச கடைசியில பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பல்கான ஒரு வேல்யூ இன் லேக்ஸ்ல இன் குரோர்ல ஒரு வேல்யூ இருக்கிறத பார்க்க முடியும். ஆனா ஒரு மேக்கப் மட்டும் பண்றவங்களால ஒரு பல்கான வேல்யூமை ஜெனரேட் பண்ண முடியுமா அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இப்போ நான் வந்து என்னோட ரிசர்ச்ல நான் ஒரு 5 காரணங்களை உங்களுக்கு சொல்றேன். என்னோட அக்கறையே என்னன்னா நீங்க எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான், ஒரு ஆண்டர்பிரினரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். முதல் காரணம் நான் அனலைஸ் பண்ணது 365 நாள் இருக்கு நமக்கு ஒரு வருஷத்துல. இந்த 365 நாள்ல முகூர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 68 முகூர்த்தங்கள் தான் இருக்கு. அதுவும் நான் மந்த் வைஸா நான் ஒரு டேட்டா எடுத்திருக்கேன். ஜனவரியில எவ்வளோ, பிப்ரவரி, மார்ச், ஜனவரி டு டிசம்பர் 68 முகூர்த்தங்கள் தான் இருக்கு. 365 நாள்ல 68 நாள் நீங்க மேக்கப் பண்றீங்க, மீதி 297 நாள் என்ன செய்ய போறீங்க? இது பெர்சன்டேஜ்ல பார்த்தோம் அப்படின்னா வெறும் 18.63% டே தான் ஒரு வருஷத்துல நீங்க யூஸ் பண்றீங்க. மீதி 37% நீங்க அண்டர் யூட்டிலைஸ் பண்றீங்க உங்களோட ஸ்கில்ல. அதனாலதான் உங்களுக்கு ரெகுலரா ஒரு பிசினஸ் கன்சிஸ்டன்டா கிடைக்கிறது இல்லை. ஒரு ஆண்டர்பிரினர் அப்படின்னா வருஷம் முழுக்க ஒரு பிசினஸ் ரொட்டேஷன்ல இருந்துகிட்டே இருக்கணும், என்கேஜா இருந்துகிட்டே இருக்கணும், பில் ஆகிட்டே இருக்கணும், ரெவன்யூ ஜெனரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மேக்கப் மட்டும் பண்றதுனால அல்லது மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் இருக்கிறதுனால வருஷத்துக்கு 68 நாள், அதுலயும் உங்களுக்கு தெரியும், இன்டெப்தா என்னோட உங்களுக்கு நிறைய தெரியும். இதுல வளர்பிறை முகூர்த்தம்னு ஒரு டேட்டா இருக்கு, தேய்பிறை முகூர்த்தம்னு ஒரு டேட்டா இருக்கு. எல்லா முகூர்த்தமும் புக் ஆயிருந்தாலுமே உங்களுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் பில்லிங், அதை விட ரொம்ப முக்கியம் உங்களை 100% யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அண்டர் யூட்டிலைஸ்டா இருக்கீங்க உங்களோட இவ்வளவு பெரிய ஸ்கில்ல அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். 365 நாள்ல வெறும் 68 நாள் மட்டுமே உங்களை என்கேஜா வச்சிருக்கிற இந்த பிசினஸ்ல மீதி 297 நாளுக்கு மீதி பிசினஸ்லயும் நீங்க உங்களை என்கேஜா வச்சுக்கணும். அது ஸ்கின்னா இருக்கட்டும், ஹேரா இருக்கட்டும், மேக்கப்பா இருக்கட்டும், tattoo, flower decoration, aari work, mehndi, nail artist, இந்த மாதிரி எல்லாத்துக்குள்ளேயும் உங்களை என்கேஜா வச்சுக்கணும். அப்ப இன்னும் உங்களோட ரெவன்யூ அளவு, வருமான அளவு பெருசா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல் ரீசன், 365 நாள்ல நீங்க வெறும் 68 நாள் தான் எல்லா முகூர்த்தமும் புக் ஆனாலும் யூட்டிலைஸ்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்பர் 1.
நம்பர் 2, உங்களுக்கு தெரியும் நான் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீமோட மாவட்ட தொழில் மையங்கள், ரீஜனல் ஜாயிண்ட் டைரக்டர் ஆபீஸ், இந்த மாதிரி திறன் மேம்பாட்டு நிறுவனம், ஸ்கில் டெவலப்மெண்ட் இவங்களோட, அப்புறம் அவங்களோட ஃபண்டிங், அவங்க கடன் வழங்கும் மெத்தடு, வங்கிகளோட எல்லாம் நான் நிறைய விஷயங்களுக்கு தொடர்புல இருக்கிறத பார்க்க முடியும். இப்போ அங்க ஒரு அப்ளிகேஷன்ல லாகின் பண்ணும்போது, ஒரு பியூட்டி பார்லர் அல்லது பியூட்டி சலூனுக்கு லாகின் பண்ணும்போது அங்க ஒரு கேள்வி கேட்கும், என்ன, எதுக்காக லோன் அப்ளை பண்றீங்க அப்படின்னு கேட்கும். ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை கிரியேட் பண்ணும்போது எதுக்காக இந்த லோனை அப்ளை பண்றீங்கன்னா பியூட்டி கேர் யூனிட் அப்படின்னு இருக்கும். அதுல வந்து ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கும், ஒரு சேர்ஸ், பெட்டு, அக்சசரிஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கொட்டேஷன்ல கொடுப்பாங்க. அதுக்கு லோன் சாங்ஷன் பண்ணுவாங்க. பட் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்னு எப்படி லோன் ஜெனரேட் பண்றது, என்ன ஸ்கீம்ல லோன் ஜெனரேட் பண்றது, நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்க்க முடியல. ஏன்னா என்கிட்ட பேசுற நிறைய தோழிகள் சகோதரிகள், சார் நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டுக்கு ஸ்டுடியோ ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. இது எந்த கேட்டகரியில ஒரு லோன் அப்ளை பண்றது அப்படின்றது ஒரு தெளிவு இல்லாம இருக்கு. இந்த பேங்குக்கும் தெளிவு இல்லாம இருக்கும், கவர்மெண்ட்டுக்கும் தெளிவு இல்லாம இருக்கு. ஸோ எந்த செக்மெண்ட்ல இவங்க அப்ளை பண்றது? அப்ப நான் சொல்லுவேன், நீங்க வந்து ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் அல்லது ஒரு ஸ்டுடியோன்னு போனா லோன் கிடைக்குமான்னு தெரியல. பட் ஆனா ஒரு beauty care unit, beauty parlour and beauty saloon அப்படின்னு போனீங்கன்னா அவங்களோட பெர்செப்ஷன்ல ஓகே, இங்க வந்து எல்லாமே நடக்கும், எல்லா சர்வீஸும் நடக்கும், உங்களுக்கு வருமான வாய்ப்பு அதிகமா இருக்குது, அதனால இவங்க லோனை ரீபே பண்ண முடியும் அப்படின்ற ஒரு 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 பெர்செப்ஷன்ல உங்களுக்கு லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்னு போனீங்கன்னா ஓகே, இவங்களோடது ஒரு ரெகுலர் பிசினஸ் கிடையாது, அதனால இவங்களுக்கு லோன் கொடுக்கலாமா வேணாமான்னு அவங்க திங்க் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ரெண்டாவது ரீசன். அண்ட் மூணாவது ரீசன் வந்து இது ஒரு சீசனல் பிசினஸ். எந்த ஒரு பிசினஸ் வந்து சீசனல் பிசினஸ் இருக்கோ அதுல வந்து ஒரு சர்டனிட்டி இருக்காது, ஒரு நிரந்தர தன்மை இருக்காது. ஏன்னா நமக்கு எல்லாமே பிக்ஸ்ட். உங்களோட வாடகை பிக்ஸ்ட், உங்களோட கரண்ட் பில் பிக்ஸ்ட், உங்களோட இஎம்ஐ பிக்ஸ்ட், உங்களோட செலவுகள், உங்க ஸ்கூல் ஃபீஸ், உங்க காலேஜ் ஃபீஸ், உங்க குடும்பத்தோட மளிகை ஜாமான் செலவு, எலக்ட்ரிசிட்டி எல்லாமே மாசம் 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 நடக்குது. பட் ஆனா உங்க பிசினஸ் வந்து சீசனலா இருந்துச்சுன்னா உங்களால எப்படி இதை மீட் அப் பண்ண முடியும்? ஸோ நான் அதை மேக்கப் ஆர்டிஸ்ட் மட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, பட் அது வந்து ஒரு சீசனலா போச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில ஒரு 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 ஈக்குவாலிட்டி, ஒரு சர்டனிட்டி இல்லாம இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட அக்கறை. ஸோ ஒரு சீசனல் பிசினஸ மட்டும் நம்பி நம்மளோட வாழ்க்கையை மிகப்பெரிய லெவலா எடுத்துட்டு போகணுமா, அது கூடவே மற்ற எல்லாத்தையும் நீங்க கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது என்னோட மூணாவது ரெக்கமெண்டேஷன் அண்ட் அட்வைஸ். நாலாவது, ஒரு பிசினஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அஸ் அ மென்டாரா, அஸ் அ கைடா, ஒரு கன்சல்டண்டா, எப்படி வேணாலும் நீங்க வச்சுங்க. நான் வந்து பியூட்டி பார்லர் சலூன்ஸ்க்கு மட்டும் நான் கைட் பண்ணல, எல்லா பிசினஸுக்கும் கைட் பண்றேன். அப்படி இருக்கும்போது ஒரு பிசினஸ்ல 3 ஆஸ்பெக்ட் இருக்கணும். நல்லா கவனிங்க. 3 வகையான ஆஸ்பெக்ட் இருக்கிற எலமெண்ட் இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஒன்னு, கண்டினியூஸ், ரெகுலர் அண்ட் ரிப்பீட்டட். எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் ஒரு கன்சிஸ்டன்ஸ் இன்கம் ஜெனரேட் பண்ணணும். அதை நம்பி நம்ம வாழ்க்கை, நம்மளோட கேரியர், நம்மளோட ப்ரொஃபஷன் ஒரு ஸ்ட்ராங்கா ஸ்டெடியா போகணும் அப்படின்னா நம்ம பண்ற பிசினஸ்ல இந்த 3 விஷயம் இருக்கணும். இப்போ நான் வந்து நீங்க ஒரு சலூன் வைக்கிறீங்க, அங்க ஒரு த்ரெட்டிங் வராங்க. அந்த த்ரெட்டிங் ஒவ்வொரு மாசத்துக்கும் ரிப்பீட்டடா ரெகுலரா வருவாங்க. அண்ட் ஒரு ஃபேஷியல் இருக்கட்டும், ஒரு கட்டிங் இருக்கட்டும், ஒரு கலரிங் இருக்கட்டும், ஒரு பெடிக்கூர் மெனிக்கூர் இருக்கட்டும், ப்ளீச்சிங் இருக்கும், என்னவா இருந்தாலும் இதுல ஒரு கண்டினியூட்டி இருக்கு. இப்ப நான் சொல்லுவேன், நம்ம பியூட்டி பார்லர் பண்ற பிசினஸ் பண்றவங்க எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு 300 கஸ்டமர் இருக்கணும், ரெகுலர் கஸ்டமர் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். 300 கஸ்டமர் இன்ட்டு 1000 ருபீஸ் மாசம் மாசம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, நான் வந்து மாசம் மாசம் 20 நாளைக்கு ஒரு முறை கட்டிங் பண்றேன், அதர் சர்வீஸ் எடுத்துக்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் ரெகுலரா, ரிப்பீட்டடா, கண்டினியூஸா ஒரு சர்வீஸ் சலூன்ல எடுத்துப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு 300 கஸ்டமர் வச்சிருக்கிற ஒரு பார்லர், ஒரு சலூன், ஸோ அவங்களுக்கு ஃபிக்ஸ்டா தெரியும், இந்த மாதிரி நமக்கு ஒரு ரெகுலரா கண்டினியூஸா ஒரு த்ரெட்டிங் பண்றாங்க, கண்டினியூவா ரிப்பீட்டா வருவாங்க. அண்ட் ஒரு கட்டிங் பண்றாங்க, கலரிங் பண்றாங்க, ப்ளீச்சிங் பண்றாங்க, பெடிக்யூர் பண்றாங்க, மெனிக்யூர் பண்றாங்க, வேக்சிங் பண்றாங்க. எதை பண்ணுனாலும் அதுல ஒரு கண்டினியூஸ் இருக்கு, ரிப்பீட் இருக்கு அண்ட் ரெகுலர் இருக்கு. நான் குறிப்பா சொல்லுவேன், என்னோட கிளையண்ட்டுக்கா இருக்கட்டும், என்ன என்கிட்ட என்ன ஐடியா கேட்கறவங்கள்ட்ட, நீங்க எப்படியாவது ஒரு 300 கஸ்டமரை நீங்க உருவாக்கணும் உங்க சலூனுக்கோ உங்க பார்லருக்கோ. அந்த 300 கஸ்டமரும் பாத்தீங்கன்னா ரெகுலரா வருவாங்க. ஒரு கஸ்டமர் வந்து வெறும் 500 ரூபாய்க்கு சர்வீஸ் பண்ணாலுமே மாசம் 1.5 லட்சம் ரூபாய் நீங்க ரெகுலரா பண்ண முடியும் அந்த பர்டிகுலர் கஸ்டமர்ல இருந்து. நீங்க புதுசு புதுசா கஸ்டமர் தேடுறது உங்களுக்கு குரோத்துக்காக. பட் ஆனா உங்களுக்கு இருக்கிற அந்த 300 கஸ்டமர் உங்களுக்கு ரெகுலரா ஒரு 1.5 லட்சம் ரூபாயில இருந்து 2.5 லட்சம் ரூபாய் பிசினஸ் கொடுத்துருவாங்க. பட் வேற இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அப்படின்றதுல எந்த கிளையண்ட் ரிப்பீட்டடா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு? நீங்களே சொல்லுங்க. அப்ப நம்ம வந்து ஒரு ரிஸ்கியான, ஒரு கண்டினியூ இல்லாம, ஒரு ரெகுலர் இல்லாம, ஒரு ரிப்பீட் இல்லாம ஒரு கஸ்டமர் பேஸ வச்சிருக்கிறதுனால நம்மளோட இன்கம் பேட்டர்ன்ல, ரெவன்யூ பேட்டர்ன்ல, வருமானத்துல ஒரு நிரந்தரத்தன்மை இல்லாம இருக்கிறது ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். ரைட்? சோ மேக்கப் ஆர்டிஸ்டா இருங்க, பட் ஆனா மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் இருக்காதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட ரெக்கமெண்டேஷன். அஞ்சாவது விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், பெரிய நிறுவனங்கள்லாம் பாக்குறீங்கல்ல, தாத்தா நடத்தியிருப்பார், அவங்க பையனுக்கு கொடுத்திருப்பார், பையன் நடத்தியிருப்பார், அவரோட பையனுக்கு கொடுத்திருப்பார். அந்த நிறுவனம் அப்படியே வழி வழியா வழி வழியா காலங்காலத்துக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த வியாபாரம் அந்த குட்வில்லோட டிரான்ஸ்ஃபர் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய. ஆனா நீங்க ஒரு இண்டிவிஜுவல் மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கிறதுனால நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டமைக்கிற உங்களோட நிறுவனம், உங்களோட தொழில், உங்ககிட்ட இருந்து உங்களோட அன்பு மகளுக்கோ அன்பு மகனுக்கோ பேர குழந்தைக்கோ இந்த தொழிலை கடத்த முடியுமா? டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா? முடியாது தானே. சோ உங்க ஒரு நல்ல படிப்பை கொடுக்குறீங்க, கண்டிப்பா நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்குறீங்க, ஒரு வீடு வாங்கி வச்சுருவீங்க, பேங்க்ல பேலன்ஸ் போட்டு கொடுத்துருவீங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துருவீங்க உங்க குழந்தைங்களுக்கு, பேர குழந்தைங்களுக்கு. ஆனா நீங்க பண்றது ஒரு நிறுவனமா இருந்தா, இப்போ நேச்சுரல் எடுத்துக்கலாம், கிரீன் பென்ஸ் எடுத்துக்கலாம், Toni and Guy, Essential, Limelight, We Care, இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள் மேக்கப்பும் பண்ணி கூடவே எல்லா சர்வீஸும் பண்ற ஒரு நிறுவனமா இருக்கும்போது அதை அவங்களோட சந்ததியினருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஸோ நான் உங்களை மேக்கப் பண்ண வேண்டாம்னு சொல்லல, நீங்க மேக்கப் பண்றீங்கன்னா மேக்கப் பண்றதை ஒரு நிறுவனமா பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. இப்ப அர்பன் கிளாப்னு ஒரு கம்பெனி இருக்கு, கம்பெனி எங்கேயோ இருக்கு, ஆனா அவங்க மேக்கப்பும் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. அந்த ஓனர் ஒரு ஆர்டிஸ்டானா கண்டிப்பா இருக்க மாட்டார். அப்போ அந்த அர்பன் கிளப் கம்பெனி, அது மாதிரி நிறைய மேக்கப் பேஸ்டு கம்பெனிங்க, பிரைடல் பேஸ்டு கம்பெனிங்க இருக்காங்க. அந்த ஓனர் யாருன்னே தெரியாது, அவர் ஒரு ஆர்டிஸ்டாவும் இருக்க மாட்டார். அந்த கம்பெனிய அவங்க பையனுக்கோ பேர குழந்தைக்கோ இல்லை ஈவன் இன்னொரு நிறுவனத்துக்கு வித்துட்டு கூட போக முடியும் பெரிய அமௌண்ட்டுக்காக. சோ நீங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் இருந்தீங்கன்னா உங்களோட தொழிலை உங்களோட சந்ததியினருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. சோ அவங்களுக்கு நீங்க இப்ப சம்பாதிச்சு வைக்கலாம், ஆனா அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை கொடுக்க முடியுமான்னா ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த 5 விஷயம் உங்க மனசுல ஆழமா பதியணும். ஏன்னா இது என்னோட பிசினஸ் பேஸ் பண்ண ஒரு அக்கறை. ஏன்னா நிறைய பேர் எனக்கு கால் பண்றவங்க, அது குறிப்பா மேக்கப் ஆர்டிஸ்ட், மேக்கப் மட்டும் எடுத்து பண்றவங்க, ஒரு ஒரு சர்டனிட்டி இல்லாம, ஒரு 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 நிரந்தர தன்மை இல்லாம அவங்க இருக்கிறத என்னால உணர முடியுது. வேற சின்ன சின்ன சலூன் பிசினஸ் பண்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்ஸ் பிசினஸ் பண்றாங்க. மாசம் ஆனா 1.5 லட்சம் பண்றேன், 2 லட்சம் பண்றேன், 3 லட்சம் பண்றேன், 4 லட்சம் பண்றேன், இங்க ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணிருக்கேன், அங்க ஒரு பிரான்ச்சைசி கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பிசினஸா பண்றாங்க. பட் மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட ஒரு ஒரு ஃப்ளோட்டிங் இருக்கு, ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு தன்மை இருக்கு. இந்த மாசம் எனக்கு புக் ஆகல, ஸோ எனக்கு வருமானம் இல்லை, ஆனா எனக்கு எக்ஸ்பென்ஸ் இருக்கு. இப்போ ஆடி மாசம் எனக்கு புக்கிங்கே வராது, எக்ஸ்பென்ஸ் இருக்கு, ஆனா வருமானம் இல்லை. மார்கழியில என்ன பண்ணுவோம், புரட்டாசியில என்ன பண்ணுவோம்? எல்லா முகூர்த்தமும் புக் ஆனாவே நம்ம கை நிறைய காசு சம்பாதிக்க முடியல. பட் முகூர்த்தமே புக் ஆகலன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ நான் உங்ககிட்ட அஸ் அ பிசினஸ் மென்டாரா, கைடா, கன்சல்டண்டா என்ன வேணாலும் நீங்க வச்சுங்க. நீங்க வெறும் மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் இருக்காதீங்க. அகைன் நான் இந்த வார்த்தையை சரியா நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் இல்லாம ஒரு ஆஸ்தட்டிஷியனா இருக்க முயற்சி பண்ணுங்க, ஒரு ஹேர் ட்ரெஸ்ஸரா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, ஒரு டாட்டூ ஆர்டிஸ்டா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, ஒரு சாரி டிராபிஸ்டா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, ஒரு நெயில் ஆர்டிஸ்டா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. என்னன்னா அந்த பிசினஸ்க்குள்ள நீங்க இந்த ப்ராடக்ட் லைனை, சர்வீஸ் லைனை ஆட் பண்ணி ஒரு ரெவன்யூவை பெரிய லெவல்ல பூஸ்ட் பண்ணிக்க முடியுமோ, பில்ட் பண்ணிக்க முடியுமோ, அதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து கை நிறைய பணத்தோட ஒரு வளமா எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங்கா ஸ்டெபிளைஸ்டா இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட அக்கறை. இதுக்கு பின்னாடி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளுக்கான ஒரு ஒரு ரிசர்ச், ஒரு ஆராய்ச்சி நான் பண்ணி தான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ நீங்க மேக்கப் ஆர்டிஸ்டா மட்டும் இருக்காதீங்க, ஒரு பியூட்டி இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஆண்டர்பிரினரா எல்லா ஆங்கிள் இருந்தும் வருமானம் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பிசினஸ் பர்சனா நீங்க இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. ஸோ இதுக்கே கன்வின்ஸ் ஆயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் அடுத்த மாசம் இதோட ஷாக்கிங்கான ஒரு டைட்டில் உங்களுக்கு நான் கொடுக்க போறேன். ஒரு அகாடமி மட்டும், அதுவும் குறிப்பா பியூட்டி ட்ரைனிங் அகாடமி மட்டும் வைக்காதீங்க அப்படின்றத சொல்ல போறேன். இதுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியும் ஒரு ரீசனும் இருக்கு. ஸோ என்னோட எதிர்பார்ப்பெல்லாம் நீங்க ஒரு பியூட்டி இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு ஆண்டர்பிரினரா, ஒரு தொழில் முனைவோரா, தொழில் அதிபரா ஆகணும். உங்க கையில நிறைய பணம் இருக்கணும், உங்க குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கணும், பெரிய வீடு கட்டணும், கார் வாங்கணும், எல்லாரும் மாதிரியும் சமூகத்துல ஒரு பெரிய அந்தஸ்தோட வளமான வாழ்க்கை வாழணும்னா நீங்க பியூட்டி இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கிற எல்லா விஷயத்தையும் பண்ற ஒரு முழுமையான ஆண்டர்பிரினரா இருக்கணும் அப்படிங்கறதான் என்னோட ஆசை, என்னோட அட்வைஸ், என்னோட ரெக்கமெண்டேஷன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் டீட்டெயிலா எனக்கு தெரியணும் அப்படின்னா உரிமையா, இன்னும் டீட்டெயிலா உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உரிமையா எனக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான உலகத்தை படைப்போம். மீண்டும் இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான டைட்டிலோட மாசத்தோட முதல் நாள்ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நானே தான். All the best, congratulation.